Hello குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, உங்களெல்லாம் பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான காரியத்தை கத்துக்க போறோம். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயர் பண்ணிடலாமா? கண்களை மூடுங்க. அன்பான இயேசப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் கற்றுக்கொள்ள போகிற காரியங்களை ஞானமாய் கற்றுக்கொள்ள, அதன்படி எங்க வாழ்க்கையை நாங்கள் கட்டமைக்க கர்த்தர் கிருபை தாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட நீங்க பேசுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே, இன்னைக்கு ஆதாரமா ஒரு வசனம் வாசிக்கலாமா? எபேசியர் 6:1. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். என்னடா இந்த வசனம் நீங்க நிறைய கத்திருப்பீங்கல்ல, நிறைய படிச்சிருப்பீங்கல்ல. சரி, இதை குறிச்சு ஒரு பப்பட் ஷோ பார்த்துட்டு வந்துருங்க, அப்புறமா நம்ம இதை பத்தி பேசலாம்.
ஏண்டா இப்படி அழுதுனே வர? என்னடா விஷயம்? அம்மா, அந்த மதன் பையனை அடிச்சிட்டாம்மா. என்னது, அந்த குண்டு பையன் ஒண்ணு அடிச்சானா? ஆமாம்மா, போட்டு அடிச்சாம்மா. நீ எல்லாம் ஒரு பையனாடா, பொம்பளை பொண்ணு மாதிரி வந்து அழுதுன்னு இருக்கிற. ஏண்டா உன்னை அடிச்சானா அப்படியே வந்து அழுது அம்மா கிட்ட சொல்லி நீ உன்னை சாத்து சாத்த மாட்டே. உன்னெல்லாம் ஒரு பையனா சொல்லிக்கிறது வெக்கமா இருக்குடா. நீ வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற? இவ்வளவு பெரிய பையனா வந்துட்டு அவன் அடிச்சான்னு சொல்லிட்டு வந்து அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிற. அசிங்கமா இல்லை உனக்கு? போ, நானும் வரமாட்டேன். ஆமாங்க, அவங்க பெரிய பையனா வந்துட்டாங்க. நானே அவனை அடிச்சிடறேன். மதினி, இந்த பக்கம் தானே வருவேன். உன்னை நான் என்ன பண்றேன் பாரு, சும்மா விட மாட்டேன் உன்னை. யார் மேல கை வச்ச? அவ்வளவுதான், எங்க அம்மாவே சொல்லிட்டாங்க. நீ அவனை அடிச்சுட்டானா அவங்க பார்த்துப்பாங்க. நான் என்ன பண்ற உன்னை? ஐயோ, சண்டை கிளாஸ் அந்த ஆண்டி வராங்க.
மதனு,
ஆண்டி வணக்கம் ஆண்டி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா. ஆனா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆண்டி, உன் மகன் ஒரு பையன் அடிச்சேன் ஆண்டி. எங்க அம்மா கிட்ட சொன்னேனா, எங்க அம்மா அதுலயே வந்து சொல்ல வரா, ஓங்கி ஒரு அடி அடிச்சு வரான்னு சொன்னாங்க. நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். நான் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஏ மதனே, ஏசப்பா என்ன சொல்லியிருக்காரு? ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்தை காட்டணும்னு சொல்லியிருக்காரு. நீ என்னடானா திரும்ப அடிக்கிற? நீ சண்டே கிளாஸ்ல எல்லாம் நல்ல பையனா வசனம் எல்லாம் கத்துக்கிட்டல.
ஆண்டி, நீங்க தானே சொன்னீங்க அப்பா அம்மாக்கு கீழ்ப்படியணும்னு சொல்லி. எங்க அம்மாவே சொல்லிட்டாங்க, அதனால தான் அடிக்க போனேன்.
மதனே, நீ வசனத்தை சரியா படிக்கலன்னு அர்த்தம். வசனம் என்ன சொல்லியிருக்கு? எபேசியர் 6:1 பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். அப்போ நீ கர்த்தருக்கு பிரியமா உங்க அம்மா சொல்றதான் கீழ்ப்படியணும். இது கர்த்தருக்கு பிரியமா? நீயே சொல்லு.
அம்மா ஏசப்பாக்கு மத்தவங்க அடிக்கிறதெல்லாம் பிடிக்காது.
அப்பனா நீ அவனை மன்னிச்சு விட்டுடு. இனிமேலே அம்மா அப்பா எது சொன்னாலும் இது கர்த்தருக்கு பிரியமான்றத நீ யோசிச்சு பார்த்து செய்யணும், புரியுதா?
சரி ஆண்டி. அப்போ அதான் அவனை அடிச்சானே.
அத கர்த்தர் அவனுக்கு பார்த்துப்பார். நீ கர்த்தருக்கு பிரியமா பண்ணனா அதுக்கான பலனை நீ அடைவ.
சரி ஆண்டி, நல்ல வேலை நான் தப்பு பண்ணாம என்னை காப்பாத்துவீங்க.
எனக்கு சொல்லாத, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லு.
Thank you ஏசப்பா.
பாத்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா? என்ன புரிஞ்சது உங்களுக்கு? ஓகே, பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், பெற்றோருக்கு கீழ்ப்படியணும் பெற்றோருக்கு கீழ்ப்படியணும்னு சொல்லி நம்ம எல்லாமே செய்வோம். ஆனா அதுல ஒரு வார்த்தை முக்கியமா போட்டிருக்கு தெரியுமா? பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எது நியாயம்? கர்த்தருக்குள் கீழ்ப்படியணும், அதுதான் நியாயம். நம்ம பெற்றோராவே இருந்தாலும் இந்த லார்ட், இங்கிலீஷ் பைபிள்ல போட்டிருக்கு, children obey your parents in the Lord. கர்த்தருக்குள்ள அவங்க சொன்னாதான் நம்ம கீழ்ப்படியணும், சரியா? ஆதாரமா பைபிள்ல ஒரு ஸ்டோரி இருக்கு, நம்ம பார்க்கலாமா? ஓகே, நம்ம எல்லாருக்குமே தெரியும், தாவீது ஒரு மிகப்பெரிய ராஜாவா இருந்துட்டு போனாரு. அதுக்கப்புறம் சாலமோன், ரெகொபெயாம், யெரொபெயாம் இவங்கெல்லாம் வந்தாங்களா? அதுக்கப்புறம் ரெண்டா பிரிஞ்சிருச்சு, இஸ்ரவேல் தனியா, யூதா தனியா. இப்ப இந்த யூதாவில ஒரு ராஜா எழும்புறாரு. இவங்கெல்லாம் எல்லாமே கொஞ்சம் அபியாம்னு சொல்லி ஒரு ராஜா வந்தாரு. இவங்கெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்தாங்க. 3-3 வருஷம் தான் ராஜபாரம் பண்ணாரு. அதுக்கப்புறம் கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்தாரு. தேவனுக்கு அருவருப்பான காரியத்தெல்லாம் செஞ்சாரு. 3 வருஷத்துல செத்து போயிட்டாரு. இதுக்கப்புறமா இவரோட பையன் ஆசா அப்படின்னு சொல்லி அவரோட ராஜாவானார். இவரு கர்த்தருக்கு பிரியமானதை மாத்திரம் செஞ்சுட்டு இருந்தாரு. இவங்க தாத்தா இருக்கார்ல தாவீது, அவர் எப்படி கர்த்தருக்கு பிரியமாலாம் செஞ்சாரோ அதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சாரு. கர்த்தருக்கு எதெல்லாம் பிரியம் அதெல்லாம் செய்வாரு, எதெல்லாம் பிடிக்காது அதெல்லாம் செய்யவே மாட்டாரு. இந்த மாதிரி தேசத்துல கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிற கெட்டவங்களா இருப்பாங்களே, அவங்களெல்லாம் மிரட்டி தேசத்தை விட்டு துரத்தி விட்டாரு. என் தேசம் சுத்தமா இருக்கணும், கர்த்தருக்கு பிரியமானது மட்டும்தான் இங்க நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு பர்ஃபெக்டா இருந்தாரு. இவரோட அம்மா இருக்கிறாங்கல்ல, அந்த அம்மா பேரு மாக்காள். சரியா? இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த விக்கிரக காரியங்கள், கடவுளுக்கு பிடிக்காததெல்லாம் என்னன்னா இந்த சிலை வழிபாடு, நிறைய இந்த பொம்மையெல்லாம் வச்சு அதுக்கு முன்னாடி உட்காந்து வழிபடுறது, இதெல்லாம் கடவுளுக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. ஆனா இந்த அம்மா இருக்காங்க இல்லையா, மாக்காள், இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க தோப்புல நிறைய பொம்மைகள்லாம் செஞ்சு வச்சு அவங்க பையனை கூப்பிட்டு சொன்னாங்க, டேய் நீ ராஜாவாயிட்டடா, இதுக்கெல்லாம் நீ என்ன பண்ணணும், மரியாதை கொடுக்கணும், இதுக்கெல்லாம் நீ பூஜை பண்ணணும் அப்படி இப்படின்னாங்க பாரு. அவருக்கு கோவம் வந்தது. அவங்க அம்மா பார்த்து சொன்னாரு, இதை பாரு உனக்கு லாஸ்ட் வார்னிங், இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்ட்டு. ஆனா அவங்க அம்மா கேட்கவே இல்லை. அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, நீ வேணா போ, நான் என்ன பண்ணுவேன், நான் இதுக்கெல்லாம் பூஜை பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அவங்க அம்மா, கடவுளுக்கு பிடிக்காது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களெல்லாம் பாரு, அதுக்கு வெறும் பொம்மை தானே, நம்ம தூக்குனாதான் தூக்க முடியும், நம்ம வச்சா வச்ச இடத்துலதான் இருக்கும் இல்லையா. அதை போய் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க அம்மா, மரியாதை கொடுக்கறது, அதுக்கு முன்னாடி கீழே உழுது பண்ணிடுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்களா? இது கர்த்தருக்குள்ள கீழ்ப்படுகிறதா, கர்த்தருக்கு பிரியம் இல்லாததா? இல்ல இல்ல. என்ன தெரியுமா பண்ண இந்த ஆசா ராஜா, இந்த ராஜாவுடைய மனைவி ராணி, அப்புறம் அவங்களுக்கு பிள்ளைங்க பிறந்தாங்கன்னா இளவரசன் இளவரசி. இப்ப இந்த ராஜாக்கு அம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு ராஜாத்தின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டுல ஏ ராஜாத்தி அம்மா வராங்க, ராஜாத்தி அம்மா வராங்கன்னு சொல்லுவாங்க. அந்த போஸ்டிங்கே அவனுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆசா ராஜா என்ன தெரியுமா பண்ணாரு, அவங்க அம்மாவை இனிமேல் நீங்க ராஜாத்தியே கிடையாது, நீங்களும் சாதாரண மக்கள் மாதிரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்டிங்ல இருந்தே அவங்கள துரத்தி விட்டுட்டாரு. அது மட்டும் இல்ல, அவங்க தோப்புல வச்சிருந்ததான அந்த பொம்மைங்க இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு போட்டு சுட்டரிச்சு சாம்பலாக்கி போட்டுட்டாரு. இதனால என்ன தெரியுமாச்சு, கடவுளு அவரை ரொம்ப நேசிச்சாரு, அவர் கூடவே இருந்தார், அவருக்கு நிறைய ஞானத்தை கொடுத்தாரு, அவருக்கு நல்ல சரீரத்துல சுகத்தை கொடுத்தாரு, பலனை கொடுத்தாரு. 41 வருஷம் அந்த தேசத்துல அவர் ராஜாவா இருந்து நல்ல முதிர் வயது வரைக்கும் அவர் ராஜபாரம் பண்ணாரு. பாரு, இது எங்க அம்மா சொல்றாங்க நான் கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்கலாம், அன்னைக்கு போயிட்டு அவரும் போயிட்டு அவங்க அம்மாக்கு முன்னாடி அந்த பொம்மைகளுக்கு முன்னாடி கீழே விழுந்து வணங்கி அதெல்லாம் பண்ணியிருந்தா, நம்ம கடவுள் மிகப்பெரியவர் இல்லையா, அவர் சொல்லியிருக்கார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படின்ட்டு. அவரை நம்ம சின்னதா ஒரு உருவத்துக்குள்ள அடக்கக்கூடாது, அது கடவுளுக்கு ரொம்ப கோபத்தை வர வைக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தாரு அந்த ஆசா ராஜா. அதனாலதான் அவங்க அம்மாவே சொன்னாலும் அதை கீழ்ப்படிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டு விலகி வந்தாரு. அவங்க அம்மாவை ராஜாத்தியா இல்லாதபடிக்கு தள்ளி விட்டாரு. இதனால கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைச்சது. நீ கூட பப்பச்சோல பாத்திருப்பல்ல, என்ன பார்த்த, அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, போயிட்டு அவனை போய் அடிச்சுட்டு வாடா அப்படின்னு சொன்னா இவன் என்ன பண்ணான், அடிக்க போயிட்டான். அப்புறமா நல்ல வேளை அந்த சண்டே கிளாஸ் என்ன பண்ணாங்க, அப்படி செய்யக்கூடாது அப்படின்ட்டாங்க. நிறைய வீட்டுல என்ன பண்ணுவாங்க, டீ அங்க போடுறா ஃப்ரீயா குடுக்குறாங்கடா, நீ என்ன பண்ணு, இல்ல உள்ள போயிட்டு இந்த கையில ஒண்ணு அந்த கையில ஒண்ணு வாங்கிக்கோடா, போடா போடா போடான்னு தொத்தி விடுவாங்க. அவன் போற அவன்லாம் சாமர்த்தியமா போய் வாங்கிட்டு வந்துட்டான், நீ தத்தி மாதிரி இருக்கியாடா அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா நீ என்ன பண்ணணும், இது கர்த்தருக்கு பிரியமானதா பிரியம் இல்லாதா அப்படின்னு பார்க்கணும். நிறைய நேரத்துல அப்பா வந்துட்டு, ஏய் ஆபீஸ்ல இருந்து போன் பண்றாங்க, நீ என்ன சொல்லு, அப்பா வீட்டுல இல்ல, ஹாஸ்பிட்டல் போயிட்டார், உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்ன பண்ணு, சும்மா சொல்லிவிடு, போய் சொல்லிவிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நீ என்ன யோசிக்கணும், அப்பா தான் சொல்றாங்க கீழ்ப்படியணும், ஆனா இது கர்த்தருக்கு பிரியமானதா பிரியமில்லாததான்னு சொல்லி யோசிச்சு செய்யணும். செய்வீங்களா? அப்படி செய்யும் பொழுதுதான் கர்த்தருடைய பிரியம் உங்க மேல இருக்கும். சரியா? அம்மா அப்பா சொன்னாலும் கீழ்ப்படியணும், கர்த்தருக்குள்ள நம்ம கீழ்ப்படியணும். சரி, நம்ம ஜெபம் பண்ணலாமா? அன்பான இயேசப்பா, உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாள்ல நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த நல்ல காரியங்களுக்காக நன்றி தகப்பனே. அப்பா, நாங்களும் ஆண்டவரே இந்த ஆசா ராஜாவை போல கர்த்தருக்குள்ளாக எங்க பெற்றோருக்கு நாங்கள் கீழ்ப்படிய எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் உலகத்திலையும் உலகத்துல உள்ளவங்களையும் அன்பு கூறாதபடிக்கு தேவனிடத்துல மாத்திரம் அன்பு கூர்ந்த ஆண்டவரே, தேவனுக்கு பிரியமானதை நாங்கள் செய்ய எங்களுக்கு கிருபை தாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய வசனம் சொல்கிறது, கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்கள், இது நியாயம் சொல்லி ஆண்டவரே, நாங்கள் அநீதி செய்யாதபடிக்கு நியாயத்தை நாங்கள் செய்ய கர்த்தர் கிருபை தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே பிள்ளைங்களா, டாடா பாய்.